அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் ஈஸி இலக்கணம் அப்படின்ற டாப்பிக்கில் இலக்கணத்தை நம்ம கம்ப்ளீட்டாக ரிவிஷன் பண்ண போகிறோம். நிறைய பேர் இலக்கணத்துக்கான வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம இது இல்லாமல் தமிழுக்கான ரிவிஷன் கிளாஸஸ், தமிழ் சூரியன் அப்படின்ற நேமில் நியூ புக் ஓல்டு புக் எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். அதுக்கான பிளான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். டெய்லியும் மதியம் மூணு மணிக்கு உங்களுக்கு ரிவிஷன் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த சீரியஸ் ஈஸி இலக்கணம் அப்படின்ற சீரியஸில் ஃபஸ்ட்டு அளபடை டாப்பிக்கான SHORTCUT, அதே போல் அளபடை சம்மந்தமான தகவல்களும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் SHORTCUT பார்க்கலாம். இது கம்ப்ளீட் ரிவிஷனாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. SHORTCUT டும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். தமிழுக்கான வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் வேணுன்றவங்க வீடியோ கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். சரியா? புக்ஸ் வேணுன்றவங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியமில் தனித்தனியான புத்தகங்கள் இருக்கும். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ முதல்ல இந்த அளபடை சம்மந்தமாக நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அளபடை எங்கே இருக்குன்ற சம்மந்தமாகவும் நம்ம கொஷின் கேட்பாங்க. சரியா? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சரியா? அதே போல் அளபடை எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா இரண்டு வகைப்படும். உயிரளபடை, ஒற்றளபடை. அப்போ அளபடை எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று உயிரளபடை, இன்னொன்று ஒற்றளபடை. சரியா? இந்த உயிரளபடை அப்படின்னு வரும்போது இங்கே பாருங்க, உயிரளபடையில் வரக்கூடியது தான் நம்ம பார்க்கக்கூடியது மூன்று வகையாக நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அப்போ உயிரளபடை அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. செய்யுள்ள ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும், எத்தனை? ஏழு நெட்டெழுத்துக்கள் ஏழு, அவை நீண்டு ஒலிக்கும். அதனை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் எழுதப்படும். சரியா? ஸோ இதுதான் வந்து உயிரளபடை. அப்போ உயிரளபடை எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா மூன்று வகைப்படும். அது என்னென்ன, அதுக்கான விளக்கங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ரொம்ப சிம்பிள், SHORTCUT டோட நான் சொல்லிடுறேன். சரியா? முதல்ல பாருங்க, செய்யுள் இசை அளபடை. உங்களுக்கு ஷோ ஆகுதா? செய்யுள் இசை அளபடை. இதுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி, இன்னொரு பேர் என்னன்னு கேட்பாங்க. செய்யுள் இருந்தால் தானே மியூசிக் போட முடியும், பாட்டு இருந்தால் தானே மியூசிக் போட முடியும். அப்போ செய்யுள் இசை அளபடைக்கு தான் இசை நிறை அளபடைன்னு இன்னொரு பேர். பாட்டு இருந்தால் தான் மியூசிக் போட முடியும். பாட்டு இசை செய்யுளோட, செய்யுள்னா பாட்டு தானே, செய்யுள் பாட்டு தான் நம்ம படிக்கிறோம். புக்கில் இருக்கக்கூடிய செய்யுள்லாம் பாட்டு மாதிரி தான் இருக்கு. அப்போ அந்த பாட்டுக்கு இசை போடுறாங்க. அப்போ இசை நிறை அளபடை. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது ரொம்ப முக்கியம். செய்யுளில் ஓசை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்யக்கூடிய பொருட்டு நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுள் இசை அளபடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியா? இதுக்கு இன்னொரு பேர் தான் இசை நிறை அளபடை. இது எப்படி வரும்? முதலிலும் வரும், இடையிலும் வரும், இறுதியிலும் வரும். வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருந்தால் தப்பாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ. சரியா? ஓ ஓதல் வேண்டும் உராருக்கு நல்ல படா. அப்போ இங்கே எல்லாமே பாருங்க, ஒரு குறில் எழுத்து எழுதியிருக்காங்க. சரியா? நெட்டெழுத்து பக்கத்தில் வரையறை சம்மந்தமாகவே நம்ம படித்தோம்னாலே அவ்வளோ இன்டெப்த்தாக நமக்கு தேவையில்லை. நமக்கு என்ன கேள்வி கேட்பாங்க, இதை கொடுத்துட்டு இது என்ன அளபடைன்னு கேட்கலாம். அப்போ வரையறை கொடுத்தும் கேட்கலாம். வரையறை கொடுத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செயலில் ஓசை குறையாத பொழுது அளவிடக்கூடிய அளபடைக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சரியா? அதே போல் குறையும் பொழுது அளவிடக்கூடிய அளபடைக்கு பேர் என்னன்னு கேட்பாங்க. செய்யுள் இசை அளபடை அப்படின் போது குறையும் பொழுது செய்யுள்ள ஓசை குறைஞ்சிருச்சு, குறையும் பொழுது அளபெடுக்குது, அப்போ அது செய்யுள் இசை அளபடை. இதுக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. எப்படி வரும்? ஓ ஓதல், உராருக்கு படா அப்படின்னு வரும். அப்போ முதலிலும் வரும், இடையிலும் வரும், இறுதியிலும் வரும். இது எப்படி ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கலாம்? எந்தெந்த எழுத்துல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ ஏ ஓ இந்த மூணு எழுத்துல தான் முடியும் பெரும்பாலும். இங்கே பாருங்க, ஓ இருக்கா, ஆ இருக்கா, இது இல்லாமல் ஏவிலையும் சிலது முடியலாம். சரியா? அப்போ ஆ ஏ ஓ, ஆ ஏ ஓ இந்த மூன்று எழுத்துக்களில் தான் எது முடியும்? செய்யுள் இசை அளபடை முடியும். இது எத்தனை சீராக இருக்கும்? ரெண்டே ரெண்டு சீராக தான் இருக்கும். பிரித்து பாருங்க, ஓதல், சரியா, உரார், படா. பிரிச்சுன்னா ரெண்டு அசையாக தான் இருக்கும். ரெண்டே ரெண்டு அசையில முடிஞ்சிடும். பிரிக்கும் போது ரெண்டு அசையில தான் வரும். இல்லை அப்படின்னு பார்க்கும்போது ஆ ஏ ஓ இந்த எழுத்துக்களில் முடியும். சரியா? இங்கே பாருங்க, ஓதல், உலார், படாமை, தொழால். பிரிச்சுன்னா ரெண்டு அசையாக வரும். அதே போல் எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஓ இருக்கா, இங்கே ஆ இருக்கா, இங்கே ஆ இருக்கா, இங்கே ஆ இருக்கு. சரியா? அப்போ ஆ ஏ ஓ இந்த எழுத்துக்களில் முடிஞ்சால் அது என்னது? செய்யுள் இசை அளபடை. சரியா? இதுக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. சரியா? அடுத்து பார்க்கக்கூடியது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை அப்படின்னா பேர்லேயே இருக்கு, இனிமையான இசை. செய்யுள்ள ஓசை குறையாத பொழுதும், சரியா, இங்க குறையும் பொழுதுன்னு படித்தோம். முதல்ல என்ன படித்தோம்? ஓசை குறையும் பொழுது அப்படின்னு படித்தோம். செய்யுள்ள ஓசை குறையுது, அதனால மியூசிக் போடுறாங்க, அதனால அது செய்யுள் இசை அளபடை. இங்க செய்யுள்ள ஓசைலாம் குறையல, நல்லா தான் இருக்கு, இருந்தும் ஒரு தீம் மியூசிக் மாதிரி இன்னும் கொஞ்சம் அழகா, சரியா, இனிய ஓசைக்காக அப்படியே கோரஸா பாடுறாங்க இல்லையா, இனிய ஓசைக்கு லா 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 அப்படின்ட்டு. சரியா? இனிய ஓசைக்காக குரில் நெடிலாகிய அளபெடுப்பது தான் இன்னிசை அளபடை. சரியா? அப்ப செய்யுள்ள ஓசைலாம் ஒன்றும் குறையல, நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் இனிய ஓசைக்காக வருவது இனிய ஓசை இன்னிசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இன்னிசை அளபடையே இளமையின் நன்கொடை என்ற மாதிரி. சரியா? இன்னிசை அளபடை கெடுப்பதும் எடுப்பதும். சரியா? பெரும்பாலும் இந்த எடுத்துக்காட்டு தான் கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா கெடுப்பதும் எடுப்பதும், சரியா, மூன்று சீரா வரும். பெரும்பாலும் மூன்று அசையா வரும். சரியா? பிரிக்கும் போது மூன்று அசையா நீங்க பிரிக்கலாம். பெரும்பாலும் இங்க என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து ஊ வந்துடும். சொல்லுல ஊ அப்படின்ற உயிரெழுத்து வந்துடும். எழுத்துக்கள் பெரும்பாலும் மூன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தான் இருக்கும், அதுக்கு கம்மியா இருக்காது. எதுக்காக சொல்றேன் அப்படின்னு பார்க்கும்போது முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் பாருங்க மூன்று எழுத்துக்களுக்குள்ளதான் இருக்கும். முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இந்த ஓதல், சரியா, உலார், இதெல்லாம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மூணு எழுத்து அதுக்குள்ளதான் இருக்கும், மூணு எழுத்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே வரும்போது மூன்று எழுத்துக்களுக்கு மேலே இருக்கும். ஷார்ட்கட்காக சொல்கிறேன். சரியா? இன்னிசை அளபடை அப்படின்னு பார்க்கும்போது மூன்று எழுத்துக்கள் நம்ம கெடுப்பதும் எடுப்பதும் அந்த மாதிரி நிறைய இருக்கும். உண்பதும் இன்புருவும் துன்புருவும் இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள் இருக்கும். சரியா? மூன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் இருக்கும். ஆனால் முன்ன பார்த்த செய்யுள் இசை அளபடையில் கம்மியாக தான் இருக்கும். மூன்று எழுத்துக்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓதல், உரார், படா அப்படின்னு இருக்கும். சரியா? அங்கே பாருங்க, இது பார்க்கும்போது மூன்று எழுத்து தான் வருதா? உரா, ஓதல், மூன்று எழுத்து அந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? அசை அப்படின்னு பார்க்கும்போதும் பிரிச்சும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து சொல்லிசை அளபடை ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஈ அப்படின்னு வந்தால் சரி. செயலில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளவிடுவது. வரையறை தெளிவாக படிச்சுவாங்க, அதுக்காக தான் திரும்ப திரும்ப படிச்சு காட்டுறேன். ஏன்னா வரையறை கொடுத்து தான் இப்போலாம் எக்ஸாமில் கொஷினும் கேட்குறாங்க. ஏன்னா SHORTCUT, அதாவது எடுத்துக்காட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணிடுறோம் அப்படின்னால வரையறை கொடுத்து கேட்குறாங்க. செயலில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பது சொல்லிசை அளபடை. அதாவது இங்கே நசை அப்படின்ற ஒரு சொல் வருதா? உரநசை வரணசை, நசைனா விருப்பம், இது ஒரு பெயர் சொல். ஆனால் இது நசையி அப்படின்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா விரும்பி அப்படின்ற ஒரு வினை சொல்லா மாறுது. விரும்பின்றது ஒரு செயலை குறிக்குதா? விரும்புதல் அப்படின்றத குறிக்குதா? அப்ப அது வினை அடையாக மாறுகிறது. நசையி அப்படின்னு பார்க்கும்போது அப்படி அளபெடுக்குது. சரியா? ஒரு பெயர் சொல் திரிந்து அளபெடுக்குது. சரியா? அதுதான் சொல் இசை அளபடை. அப்ப இதை ஈஸியா ஞாபகம் வச்சு என்ன பண்ணலாம்? ஈன்னு இழிக்காம சொல்லு. உரணசையி வரணசையி ஈன்னு வருதா? ஈன்னு இழிக்காம சொல்லுடா. சரியா? சொல், ஈ சொல். சரியா? இது இங்க பாருங்க, புறணி, அதே போல தளியி, குடித்தளியி, அறநளி, இந்த மாதிரி ஈ ஈன்னு முடியும். சரியா? ஈன்னு முடியும் போது சொல் இசை அளபடை, ஈன்னு இழிக்காம சொல்லு. அப்ப இது எதா இது மூணுமே அப்படியே மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஈன்னு முடிஞ்சா சொல் இசை அளபடையா, இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்து பாருங்க, கெடுப்பதும் பெரும்பாலும் இதுதான் வருது. சரியா? ஊன்ற எழுத்தும் வரும், அதே போல கெடுப்பதும் எடுப்பதும் இதுவே நீங்க படிச்சாலும் சரி, இல்லை மூணு சீரா இது வரும். அதே போல மூன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் வரும். அதே போல உண்பதும் இன் இன்புருவும், அதே போல துன்புருவும் இதெல்லாம் கொடுத்துட்டேன். இப்படி வந்தா அது இன்னிசை அளபடை. சரியா? அடுத்து பாருங்க, ஆ ஏ ஓ இந்த எழுத்துக்கள்ல முடிஞ்சா அது என்ன சொன்னேன்? செய்யுள் இசை அளபடை. இல்லை ரெண்டே ரெண்டு ஈரசையாக தான் வரும் அப்படின்றதும் சொல்லிட்டேன். சரியா? அதுக்கான வரையறையும் சொல்லிட்டேன். செயலில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்யக்கூடிய வரைக்கும் செயல் இசை அளபடை, அதுக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. அதுக்கான எடுத்துக்காட்டுகள் பார்த்துட்டோம். அதே போல் இன்னிசை அளபடை அப்படின்னு வரும்போது கெடுப்பதும் எடுப்பதும் அது மூன்று அசையாக வரும். அதே போல் நீங்கள் ஊ அப்படின்ற எழுத்தும் அங்கே வந்துடும், மூன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்களும் இருக்கும். வேற எடுத்துக்காட்டும் சொல்லிட்டேன். சரியா? இங்கே செயலில் ஓசை குறையாது, இருந்தாலும் இனிய ஓசைக்காக வரும். அடுத்து சொல்லிசை அளபடை, ஈ இழிக்காம சொல்லு, ஈன்னு முடியும்னு சொல்லிட்டோம். சரியா? அப்போ உயிரெழுத்துல இங்கே ஈ அப்படின்ற உயிரெழுத்தில் முடிந்தால் அது சொல்லிசை அளபடை. இது SHORTCUT க்காக சொல்லியிருக்கேன், அப்படியே எடுத்துக்கோன்னா பெரும்பாலும் tnpsc எக்ஸாமில் கேட்கக்கூடியது எல்லாமே நம்ம படிக்கிறது எல்லாமே இப்படி தான் இருக்குது. இப்போ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, ஒற்றளபடை, இதையும் சேர்த்து படிச்சிடலாம். சரியா? அப்போ ரெண்டு அளபடையும் படிக்கலாம். உயிரளபடை இப்போ பார்த்தது மூன்று உயிரளபடை. சரியா? எது?
செயலிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை. இப்போ பார்க்கக்கூடியது ஒற்றளபடை. ஒற்றளபடை பாருங்க, எத்தனை எழுத்துக்கள்ன்றது கேள்வி. பத்து எழுத்துக்கள் இங்கே இருக்கும், பத்து மெய்யெழுத்துக்கள், அது இல்லாமல் ஒரு ஆயுத எழுத்து. சரியா? அப்போ மெய்யெழுத்து எத்தனை அளவெடுக்குன்னு கேட்பாங்க. பத்து மெய்யெழுத்துக்கள், ஒரு ஆயுத எழுத்து, மொத்தமாக பதினோரு எழுத்துக்கள் ஒற்றளபடையில் அளவெடுக்கும். சரியா? இங்கே மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது இங்கு இப்படியும் வரும், அதே போல் இந்து ரெண்டு டைமும் வரும், இம்மு ரெண்டு டைம். இங்கே கொடுத்தக்கூடிய பத்து எழுத்துக்கள் தான் அளவெடுக்கும், வேறு எழுத்துக்கள் வராது. சரியா? இஞ்சு. சரியா? இந்த மாதிரி எழுத்துக்கள். அதே போல் ஆயுத எழுத்து ரெண்டு டைம் வந்தால் அது ஒற்றளபடை வரும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஆயுத எழுத்து ரெண்டு முறை வந்தால் அது ஒற்றளபடையில் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரியா? முடிஞ்சதா? ஸோ இவ்வளோ தான் அளபடை. அளபடையை ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இதுக்கு மேலே டவுட்டே வரக்கூடாது. ஷார்ட்கட்டும் சொல்லிட்டேன், கான்செப்டும் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே தப்பு பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? ஈஸி இலக்கணம் Shortcut இந்த சீரியஸ் உங்களுக்கு கன்ஃபியூஸாக வேணும் அப்படின்னா வீடியோக்களை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் கொடுக்குறேன். கம்ப்ளீட் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் ஐம்பது வினாக்கள் வந்து நம்ம டெய்லியும் மாலை மூணு மணிக்கு பார்க்க போகிறோம், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. தமிழுக்கான வீடியோ கிளாஸஸ் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வீடியோ கிளாஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன் இயர் வேலிடிட்டி. அடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Group four, group two, group two எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் புக்ஸ் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரியா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியான புத்தகங்கள் இருக்கும். தமிழ் மீடியமும் சரி, இங்கிலீஷ் மீடியமும் சரி, இங்கிலீஷ் மீடியமுக்கு ஆஃபர் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். சரியா? டவுட் இருக்குது அப்படின்னாலும் அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? தமிழ் சபதம் அப்படின்றது தமிழுக்கான வீடியோ கிளாஸஸ், அதே போல் டெஸ்ட், நியூ புக்கில் இருக்கக்கூடிய கிளாஸஸ், டெஸ்ட், இது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டு கிளாஸாக இருக்கும். புக்கில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் டீட்டெயில்டு கிளாஸாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ லைவில் மீட் பண்ணலாம். இந்த ஈஸி இலக்கணம் சீரியஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்ன்றது மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம் கட்டளை தவம் ஆற்று வரம். நன்றி, வணக்கம்.